வாழ்க்கையில எல்லாமே மாறிடுச்சு, ஒரே சண்டை மட்டும்தான் அப்படின்னு திருமணத்துக்கு அப்புறமா நிறைய விஷயங்களை வந்து sreeja அவங்க சொல்லியிருக்காங்க. sreeja அவங்களும் senthil அவரும் எல்லாருக்கும் தெரியும். சரவணன் மீனாட்சி இந்த சீரியல்ல ரொம்பவே அருமையா நடிச்சிருப்பாங்க. இவங்களுடைய திருமணம் காதல் திருமணம் தான். காதலிச்சு ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இப்ப அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. பல போராட்டங்கள், நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் கடந்து வந்துதான் இப்ப இவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறமா சீக்கிரமா குழந்தை பெற்றுக்கிட்டா ரொம்பவே நல்லது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்களாம். senthil அவருக்கும் வந்து அதுல விருப்பம் இருந்திருக்கு. ஆனா sreeja அவங்களுக்கு அதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையா சொல்ல போனா சீக்கிரமா குழந்தை பெற்றுக்கிறது அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்பவே தப்பான விஷயம்னு நான் சொல்லல. ஆனா சீக்கிரமா குழந்தை பெற்றுக்கிட்டாதான் கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பல வருஷம் குழந்தை இல்லாம இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காங்க. குழந்தைகள் வந்துட்டா அவங்கள பாத்துக்கணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும், சண்டைகள் எல்லாம் ரொம்பவே வரும். இது எல்லா கணவன் மனைவி இடையே நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைகள் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஒரு காலத்துல நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா அது தீர்வு கிடையாது. அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சொல்ல போனா ஒருத்தர் வந்து மற்றவங்களோட விஷயங்கள்ல தலையிடாம இருந்தாலே போதும், அதுவே ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி sreeja பேசியிருந்தாங்க. அப்புறம் இவங்களுக்கு ரொம்ப எரிச்சலான ஒரு விஷயம் அப்படின்னா, முதல் குழந்தையை இவங்க பெறுவதற்கு 8 வருஷம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு நிறைய இடங்கள்ல இரண்டாவது குழந்தை பத்தி எல்லாம் வந்து பேசியிருக்காங்க. முதல் குழந்தைக்கு ஒரு தம்பியோ தங்கையோ வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. இதெல்லாம் எரிச்சலாகிற ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு. முதல் குழந்தை பிறந்தப்ப என்ன வலி அனுபவிச்சிருப்பேன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி கேள்வியை நீங்க வந்து கேட்கிறப்ப அது ரொம்ப கஷ்டமானதுன்னு புரிஞ்சுக்கணும் நீங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம திருமணமான முதல் வருஷமே பல பிரச்சனைகள் இவங்களுக்கு வந்திருக்கு. அப்ப senthil மேல் கோபம் அதிகமாகவே இவங்களுக்கு இருந்திருக்கு. senthil அவர்கிட்ட கோபம் காட்டாம எல்லாத்தையுமே இவங்க கடந்துருவாங்களாம். அதையெல்லாம் சரியா ஒரு வருஷம் கழிச்சு இவங்களோட கோபம் எல்லாமே சேர்ந்து காமிச்சிருக்காங்க. அப்பதான் senthil அவருடைய நடத்தையும் மாற ஆரம்பிச்சிருக்கு. திருமணத்துக்கு அப்புறமா senthil அவர் பாத்தீங்கன்னா ரொம்பவே அன்போட மரியாதையோட பழகி இருக்காரு. அதாவது திருமணத்துக்கு முன்னாடி அவர் அப்படியெல்லாம் இருந்திருக்காரு. திருமணமான சமயத்துல அவருக்கும் ரொம்பவே கோபம் வந்திருக்கு. திருப்பதியில தாலி விரிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கல்யாணம் எல்லாம் தேவையா அப்படின்னு நான் யோசிச்சேன். திருமணத்துக்கு முன்னாடி என் குணம் இப்படி மாறும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்ப வந்து sreeja அவங்க நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அவ்வளவு பிரச்சனைகளை கடந்து வந்திருக்காங்க. மனம் விட்டு ஒருத்தவங்க கண்டிப்பா இப்படிதான் இருப்பாங்க, எங்களுக்குள்ள காதல் அதிகமா இருக்கு, நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு எல்லா இடங்கள்லயுமே பேசுறவங்க மத்தியில இவங்க ஓப்பனா என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்திருக்கோம், இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாங்க சமாளிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசியிருந்தாங்க. இதுவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்துச்சு. இந்த விஷயங்கள் எல்லாம் கடந்து வந்துதான் இப்ப இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கறதையும் சொல்லியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல நிறைய பேர் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தலையிடுறாங்க, அதை மட்டும் பண்ணாம இருந்தாலே போதுங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்களை அவங்க பேசியிருந்தாங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க.